7 தமிழர்கள் விடுதலையில் இறுதி முடிவெடுக்கும் அதிகாரம் மாநில அரசுக்கே உள்ளது என தகவல் அறியும் உரிமை சட்டத்தின் கீழ் பேரறிவாளனுக்கு மத்திய உள்துறை அமைச்சகம் விளக்கம் அளித்துள்ளது. இது தொடர்பாக பேரறிவாளனின் தாயார் அற்புதம்மாள், ஓய்வு பெற்ற நீதிபதி ஹரிபரந்தாமன் ஆகியோர் தெரிவித்த கருத்துக்களை தற்பொழுது கேட்கலாம்.
இது சீக்கிரம் தீர்ற துன்பம் இல்லம்மா. எங்களுக்கு நிவாரணம் என்ன வழங்கினாலும் நாங்க மீண்டும் பிறந்து வந்தது போல எங்க வாழ்க்கையை மேலுக்கு துவக்கணும், அதுக்கு நிறைய நாள் ஆகும், அது எங்களுக்கே புரியுதுமா அப்படின்ற கருத்தெல்லாம் பதிவு பண்ணிட்டு இவங்க விடுதலை முக்கியம், இதுக்கு மேல காலம் கடத்த வேணாமா, ஏதாவது செய்யணும் அப்படின்னாங்க. இப்படிப்பட்ட மக்கள் உணர்வை ஆளுநர், தமிழகத்தின் சார்பா கையெழுத்திடக்கூடிய ஆளுநர் அவருடைய அதிகாரத்தை உரிய முறையில பயன்படுத்தணும். உடனே இதுக்கு கையொப்பமிடணும். இந்த வாரத்துக்குள்ள என் பையனும் மற்றவங்களும் விடுதலைன்ற செய்தி வந்தா நான் ரொம்ப மகிழ்ச்சி அடைவேன்.
நீதிபதிகள் நியமனத்தில் கொலேஜியத்தினுடைய முடிவு இறுதியானதோ அதே போல அமைச்சரவையின் முடிவு தான் இறுதியானது. அந்த அமைச்சரவையின் முடிவில் தலையிடும் அதிகாரம் உயர் நீதிமன்றம் உச்ச நீதிமன்றத்துக்கு இருக்கிறதே தவிர கவர்னருக்கு கிடையாது. அவர் ஃபைலை உட்கார்ந்துகிட்டு இருக்கார், ஃபைல் பேர்ல, அது மேல் நடவடிக்கை எடுக்கணும். அதை அதுக்கு எந்த தடையும் இதுவரையில் இல்லை. மத்திய இப்ப அமைச்சர் இப்ப வந்து தகவல் ஆணையரின் அந்த செய்தியும் அதைத்தான் காட்டுகிறதுன்ற என் கருத்து. இப்போது கவர்னர் உடனடியாக அதை உத்தரவு போடணும். அவர் உட்கார்ந்துகிட்டு இருக்காரு. ஆனால் அதை மறுப்பதற்கு கூட கவர்னருக்கு அதிகாரம் இல்லை என்பதை நான் பதிவு செய்ய விரும்புகிறேன். அமைச்சரவையின் முடிவை மறுப்பதற்கு கவர்னருக்கு அதிகாரம் கிடையாது.